மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை தண்டிக்கிறதுக்கு இந்திய தண்டனை சட்டங்கள்ல எந்த வழியும் இல்லைங்கிறத நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு சீமான் பண்ற அழிச்சாட்டியம்ங்கிறத அமெரிக்காவில் டொனால்டு ட்ரம்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிற அழிச்சாட்டியத்துக்கு எந்த வகையிலையும் குறைச்சல் இல்லாத மாதிரி இருக்குது. நொன்னே வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. வெட்டி புடுவோம் பார்த்துக்க, குத்தி புடுவோம் பார்த்துக்க, பச்சை மட்டையை வச்ச வெளுத்தெடுத்துருவோம் பார்த்துக்க, வெடிகுண்டை வீசிடுவோம் பார்த்துக்க, கொன்னு குவிச்சிருவோம் பார்த்துக்கன்னு நொன்ன வாயில வராத வார்த்தைங்கிறதே இல்லை. அடுத்தவங்களை அழிக்கிறதுக்காக நம்ம தாய்மொழியாம் தமிழ்ல எத்தனை வார்த்தைகள் இருக்குதோ அத்தனையும் நொன்ன வாயிலிருந்து அலட்சியமா நெம்ப நெம்ப அலட்சியமாவே வருது.
எனக்கு நேரம் மட்டும் கொடுத்துன்னு கொஞ்சம் தொண்டை சரியில்லாம போச்சு, கட்டிடுச்சு. இந்த கொன்று புதைச்சிருப்பேன் உங்களை.
இதுக்கெல்லாம் சிரிக்கிறதா அழுகிறதா இல்லை ஏதாவது செவுத்துல போய் முட்டிக்கிறதா என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. ஏண்டா ஆமை குஞ்சுகளா, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு உங்களுக்காவது ஏதாவது புரியுதா? தொண்டையில புண்ணு வந்ததுக்கா கொலை பண்ணாம இருக்கிறதுக்கு என்னடா சம்பந்தம்? என்ன கருமம்டா இதெல்லாம்? உங்க நொன்னனை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, என்னதான்டா பண்றது இதுக்கு மேல? ஆக்சுவலா நாம இதை செமத்தியான ட்ரோல் கண்டென்ட் ஆக்கி அண்ணனை வச்சு செய்வோங்கிறதெல்லாம் அண்ணனுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் எதுக்காக இந்த பீத்த பஞ்சு டைலாக்க இன்னைக்கு குறிப்பிட்டு நொன்னம் பேசியிருக்கிறாருன்னா அப்பாவி ஆம குஞ்சுகளின் ஆர்கசத்துக்காக தான். நேத்து ஈரோட்டில் பின்புறத்திலேயே நொன்ன செமத்தியா வாங்கியிருக்கிறாரு, டெபாசிட்டோட வரல. ஆனா அதுல கொஞ்சம் விவரமான அப்பாவி ஆம குஞ்சுகள்லாம் மனசு விட்டுருவானுங்க இல்லையா, என்ன நொன்னனால இதுலயே டெபாசிட் வாங்க முடியல, இவர் எங்க போய் கரையேற போறாருன்னு ஒரு மாதிரி அவனுங்க சுதாரிச்சிடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் அவனுங்க ஆர்கசத்துக்காக அண்ணன் இந்த பஞ்சு டைலாக்கை அள்ளி விட்டுருக்கிறாரு. இப்போ தோண்டு கிடந்த தம்பிகள்லாம் ஒரு மாதிரி துள்ளி குதிச்சு எந்திரிச்சு நிற்கிறானுங்க. பார்த்தியா எங்க அண்ணன் எப்படி கெத்து காட்டுறாருன்னு. இந்த மாதிரி எந்த அரசியல்வாதியாளரா இந்தியாவில் பேச முடியும்? பார்த்தியா எங்க அண்ணன் தான் அடுத்த அதிபர், எங்க அண்ணன் தான் தம்பிகள்லாம் பழையபடிக்கு முறுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அதனால நொன்ன தன்னையே பணைய வச்சு தன்னையவே ட்ரோல் கண்டென்ட் ஆக்கி தம்பிகளுக்கு கூஸ்பம் மோமெண்ட் கொடுத்துருக்கிறாரு, மறைமுகமாக தன்னையும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறாரு. அம்பிட்டு தான். இதுல இன்னொரு விஷயத்தை கவனிச்சிங்களா? நொன்னம் சொன்ன இந்த வார்த்தையை உங்களை கொன்னு குவிச்சிருப்போம் பாருங்க அப்படிங்கிற அந்த வார்த்தையை தமிழ்நாட்டில் இருக்கிற வேற எந்த அரசியல்வாதியாவது சொல்லியிருந்தா அவ்வளோதான், தமிழ்நாடு இந்நேரம் பத்திக்கிட்டு எரிஞ்சிருக்கான். அவர் எப்படி அப்படி சொல்ல போச்சுன்னு மொத்த தமிழ்நாடும் அவரை எதிர்த்து இந்நேரம் கருத்து தெரிவிச்சிருக்கான். நொன்னனை பத்தி யாருமே பேசல. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், அப்பாவி ஆமை குஞ்சுகளை தவிர மீதி அனைவருக்கும் தெரியும் அது ஒரு பைத்தியம், அது ஏதாவது உளறிட்டு கிடக்கும், அது பேச்சுக்கு சரிக்கு சமமா நாம பேசணும்னா அது பைத்தியமா இல்லை நாம பைத்தியமாங்கிற குழப்பம் வந்துடும். அந்த பைத்தியத்தோட சேர்ந்து நாமளும் பைத்தியமாகிற மாதிரி ஒரு நிலைமை வந்துடும் தான் யாருமே பேசல. இதுக்கு மேல இதை பத்தி நாமளும் பேசினா நொன்ன மாதிரியே நாமளும் பைத்தியம் ஆயிருவான். அதனால அண்ணன் அவிழ்த்து விட்டு இருக்கிற அடுத்த கருத்து கழுதைக்கு போவான்.
பிரபாகரனே பெரியாரை ஏற்றுக்கொண்டாருங்கிறதானே வைக்கக்கூடிய விமர்சனமா இருக்கு.
யாருங்க சொன்னது?
நான் நாட்டில் இருந்தவங்க. சுபாஷ் சந்திரபோஸ் படம் இருந்ததுங்க, எம்ஜிஆர் படம் இருந்தது, எங்கெங்க பெரியார் படம் இருந்தது வீட்டில்? எங்கள் அண்ணன் என்னைக்குங்க பெரியாரை பற்றி பேசியிருக்காப்ல?
இதுல நொன்ன ஈழத்துக்கு போனாரா, பிரபாவை பார்த்தாரா, அவர் ரூம்ல பெரியார் போட்டோ மாட்டி இருந்ததா இல்லையா அப்படிங்கிற அந்த ஆராய்ச்சி கூந்தலுக்குள்ளெல்லாம் நாம போக வேண்டாம். ஏன்னா அந்த கருமம் நமக்கு எதுக்குங்கிறேன். நொன்னம் சொன்னது அத்தனையும் அப்படியே 100% உண்மை அப்படிங்கிற அந்த அடிப்படையிலிருந்து நம்ம பேச்சை தொடருவோம். நொன்னம் சொன்னது 100% உண்மையா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். பிரபா ரூம்ல பெரியார் போட்டோ இருந்திருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பிரபா பெரியாரை முழுசா உள்வாங்கி இருந்தாருன்னா, பெரியாரோட சிந்தனைங்கிறது பிரபாக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணியிருந்ததுன்னா பிரபா கண்டிப்பா ஆயுதம் தூக்கி இருக்க மாட்டாரு. ஈழத்தின் வரலாறு இன்னைக்கு வேற மாதிரி இருந்திருக்கும். தமிழ்நாடு மாதிரி அதுவும் ஓரளவுக்கு பொருளாதார ரீதியா வளர்ச்சி அடைந்த இடமா கூட அது இருந்திருக்கலாம். என்ன வேணும்னாலும் நடந்திருக்கலாம். நொன்னனும் பழையபடி கோயில்கள்ல தேங்காய் பொறுக்கிட்டு இருந்திருப்பாரு, அவ்வளவுதான். ஏன்னா பெரியார் எந்த இடத்துலையும் ஆயுத புரட்சியை என்கரேஜ் பண்ணதே கிடையாது. பிரபாவுக்கு அங்க இருந்த மாதிரியே பெரியாருக்கும் இங்க ஆயுதம் தூக்குறதுக்கு உண்டான அத்தனை நியாயங்களும் இருந்ததுதான். அவர் நினைச்சிருந்தா எந்த அடக்குமுறைக்கு எதிராக வேணும்னாலும் ஆயுதம் தூக்கியிருக்கலாம். வெள்ளைக்காரனுக்கு எதிராக ஆயுதம் தூக்கியிருக்கலாம், டெல்லி அதிகாரத்துக்கு எதிராக ஆயுதம் தூக்கியிருக்கலாம், பார்ப்பனிய ஒடுக்குமுறைக்கு எதிராக ஆயுதம் தூக்கியிருக்கலாம். இங்க இருக்கிற மேல் சாதிக்காரங்கெல்லாம் தங்களோட கீழ் சாதிக்காரங்களை கொடூரமா பொருளாதார ரீதியாகவும் சுயமரியாதை ரீதியாகவும் சுரண்டி தின்னாங்களே, அதுக்கு எதிராக ஆயுதம் தூக்கியிருக்கலாம். பெரியாருக்கு இங்க ஆயுதம் தூக்குறதுக்கு உண்டான 1000 நியாயங்கள் இருந்தது. எப்படி பிரபாவுக்கு அங்க இருந்ததோ அது மாதிரி அவருக்கு இங்க இருந்தது. ஆனா அவருக்கு நல்லாவே தெரியும், ஆயுத புரட்சி வெற்றி பெறறதுக்கெல்லாம் 1% 2% தான் வாய்ப்பு இருக்குது. உலகத்துல 100 இடங்கள்ல ஆயுத போராட்டம் நடந்தா 2 இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருந்தா அதுவே பெரிய அதிசயம். அது எல்லாமே அவருக்கு தெள்ள தெளிவா தெரியும். அறிவின் மூலமாக தான் இந்த உலகத்தை வெல்ல முடியும். எந்த ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் எல்லா ஆயுதத்தை விடவும் கூர்மையான ஆயுதம்ங்கிறத அறிவாயுதம்ங்கிறத பெரியாருக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சிருக்குது. அதனாலதான் தொடர்ச்சியா அவரும் அறிவாயுதம் ஏந்தி போராடினாரு. நம்மளையும் அறிவுதான் ஆயுதம், அறிவுதான் ஆயுதம், அதை மட்டும் எந்த காலத்திலையும் யாரும் கீழே வச்சிடாதீங்கன்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாரு. நாம இன்னைக்கு இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்திருக்கிறதுக்கும் பெரியாரோட அந்த தொலைநோக்கு பார்வை தான் காரணம். இந்த ஆயுத போராட்டங்கள்ல எல்லாம் இருக்கிற ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட, அவங்க ஏதாவது ஒரு சின்ன தவறான முடிவெடுத்தா கூட, அவங்க எல்லாம் யாரை காப்பாத்துறதுக்காக போராடுறேன்னு சொல்றாங்களோ, யாரோட நலனுக்காக, யாரோட அடக்குமுறையிலிருந்து யாரை காப்பாத்துறதுக்காக நாங்க எங்க உயிரையே கொடுக்குற அளவுக்கு துணிஞ்சிருக்கிறோம்னு சொல்றாங்களோ, அவங்களோட இறப்புக்கும் அவங்களோட அழிவுக்கும் இவங்களே காரணமாயிருவாங்க. ஈழத்திலையும் கிட்டத்தட்ட அதுதான் நடந்திருக்குது.
ஈழ மக்களை காப்பாத்துறோம்னு ஆயுதம் எடுத்த பிரபா கடைசியா அவங்களோட அழிவுக்கு அவர் தான் காரணமானாரு. அதுதான் அதுல இருக்கிற சிக்கலே. அதனாலதான் இங்க பெரியாராகட்டும் திராவிட இயக்கமாகட்டும் ஆயுதம் தூக்குறதுக்கு உண்டான அத்தனை நியாயங்களும் இருந்தாலும் அதையெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு கல்விங்கிற ஆயுதம் நம்ம கிட்ட இருக்குது. கல்வி ஆயுதத்தின் மூலமா உலகத்தையே ஜெயிக்கலாம். இந்த பார்ப்பன கும்பலை ஜெயிக்க முடியாதா? இல்ல உள்ளூர் அடக்குமுறை ஒடுக்குமுறைக்காரர்களை ஜெயிக்க முடியாதா? கண்டிப்பா ஜெயிக்கலாம்னு கல்வி ஆயுதத்தை நம்ம கையில கொடுத்தாங்க. அது செமத்தியா ஒர்க் அவுட் ஆயிருக்குது. இன்னைக்கு உலகத்தையே ஜெயிக்கிற அளவுக்கு தமிழர்கள் தயாராயிருக்கிறாங்கன்னா அதுக்கு அந்த கல்வி ஆயுதத்தை கெட்டியா புடிச்சுக்கிட்டது தான் காரணம். இதுல இருக்கிற ரொம்ப முக்கியமான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, இங்க யாருமே தோக்கல, எல்லாருமே ஜெயிச்சிருக்கிறாங்க. ஒரு போட்டின்னு நடந்தா யாராவது ஜெயிக்கணும், யாராவது தோக்கணும்ல. ஒரு போருன்னு நடந்தா யாராவது ஜெயிக்கணும், யாராவது தோக்கணும்ல. அட்லீஸ்ட் போர்லையெல்லாம் ரெண்டு சைடும் கூட தோத்து போயிடுவாங்க. இந்த பக்கமும் பெரிய அளவுக்கு உயிரிழப்புகள் இருக்கும், அந்த பக்கமும் பெரிய அளவுக்கு உயிரிழப்புகள் இருக்கும். ஸோ யாருமே ஜெயிக்காத மாதிரி கூட சில நேரங்களில் ரிசல்ட் வரும். ஆனால் ரெண்டு சைடும் ஜெயிக்க முடியுமா? தமிழ்நாட்டில் அதுதான் நடந்திருக்குது. எந்த பிராமண மேலாதிக்கத்துக்கு எதிராக பெரியார் இயக்கம் கண்டாரோ, திராவிட இயக்கம் செயல்பட்டதோ, அந்த பிராமணர்களும் தமிழ்நாட்டில் நல்லா தான் இருக்கிறாங்க. பேரலாம் நான் பிராமின்ஸும் நல்லா தான் இருக்கிறாங்க. இங்க யாருமே தோக்கல. தாடிக்காரன் இந்த மண்ணில் நிகழ்த்திய அற்புதம்ங்கிறது அதுதான். யாருமே தோக்கல. சும்மா பிராமணர்கள் அவங்க அரிப்புக்கு சொரிஞ்சுக்கிற மாதிரி ஏதாவது சொல்லிக்கலாம். இங்க ஒரு தாடிக்காரனால ஒரு இனப்படுகொலை நடக்க இருந்தது, நாங்கெல்லாம் அதுக்கு பயந்துக்கிட்டு தான் அமெரிக்காவுக்கு ஓடிட்டோம். அங்க என்ன பண்றது, ரொம்ப கஷ்டப்படுறோம். பெரிய பெரிய கம்பெனிக்கு CEO ஆகிட்டு அது மாசம் சில கோடி ரூபாய் தான் கிடைக்குது. 4 BHK வீட்டில் 4 பேர் இருந்து நாங்கள் எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா அப்படின்னு அவாக்கள் சும்மா அரிப்புக்கு சொரிஞ்சுக்கலாம், செல்லமா அழுத்துக்கலாமே தவிர தமிழ்நாட்டில் பிராமணர்களும் நல்லா தான் இருக்கிறாங்க. இந்தியா முழுக்க பிராமணர்கள் எப்படி செல்வ செழிப்பா நல்ல குதூகலமா கொண்டாட்டமா இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் தமிழ்நாட்டிலையும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அதிகபட்சமா அந்த அதிகாரம் போயிருச்சு. எவனும் அவ அவ சாமின்னு கூப்பிடுறதில்ல, நீங்க சொன்னா சரிங்க சாமின்னு எவனும் கை கட்டிட்டு போறதில்ல. என்னடான்னா என்னடாங்கிறான், சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணாங்கிறான், அவ்வளவுதான். இந்த இதை தாங்கிக்க முடியாத சில பிராமணாக்கள் பெரியார் மேல வன்மத்தை கொட்டலாமே தவிர இங்க யாரும் கெட்டு போகல. அதுதான் தாடிக்காரன் இந்த மண்ணில் நிகழ்த்திய அற்புதம்ங்கிறத. இதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். அதாவது அன்னைக்கு பெரியாருக்கு ஆயுதம் தூக்கி போராடுறதுக்கு ஆட்கள்லாம் கிடைக்காமல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் நினைச்சிருந்தா யாரு கையில வேணாலும் ஆயுதத்தை கொடுத்தா தா பாரு அவன் தான் உன் எதிரி, அவனை போய் அடிச்சு உத, அப்பதான் அவன்லாம் கொஞ்சம் அடங்கி இருப்பான்னு யாரை வேணும்னாலும் எதிரியா காட்டி அவரால் தூண்டி விட்டுருக்க முடியும். அவங்களும் கண்மூடித்தனமா அவங்களையெல்லாம் போய் அடிச்சு உதைச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு கண்மூடித்தனமான ஆதரவாளர்களையெல்லாம் பெரியார் அன்னைக்கு ஆயிரக்கணக்கில் கைவசம் வச்சிருந்தாரு. இப்போ 1957 பெரியார் சட்ட எரிப்பு போராட்டத்துக்கு அறைகூவல் விடுறாரு. அதை ஏற்று அவரின் ஆதரவாளர்கள் ஆயிரக்கணக்கில் திரள்றாங்க. ஒரு கட்டத்தில் காமராஜரால அந்த போராட்டத்தை கட்டுப்படுத்தவே முடியல. கட்டம் கடைசியா கைது நடவடிக்கை எடுக்கிறாங்க. அப்போ கைது செய்யப்பட்டவங்க மட்டும் குறைஞ்சபட்சம் 10,000 பேர் இருப்பாங்களாம். அக்யூரேட் கணக்கெல்லாம் யாருக்கும் தெரியாது. குத்து மதிப்பா 10,000 பேர் பெரியாரோட சேர்த்து அந்த சட்ட எரிப்பு போராட்டத்தில் கைதாகிறாங்க. அதுக்கப்புறமா பல நூறு பேர் பல மாசங்கள் சிறைவாசம் அனுபவிக்கிறாங்க. பல பேர் ஜெயிலுக்குள்ளேயே செத்து போறாங்க. 3 வருஷத்துக்கு மேல ஜெயிலிருந்து ஏகப்பட்ட பேர் ரிலீஸ் ஆகுறாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா பெருசு மேல இருந்த கண்மூடித்தனமான நம்பிக்கை மட்டும்தான். பெருசு நமக்கு எது செஞ்சாலும் அது நல்லதாக தான் இருக்கும். பெருசு ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாருன்னா அதில் 1000 அர்த்தம் இருக்கும். நமக்கு, நம்ம புள்ள குட்டிகளுக்கு, நம்ம வம்சத்துக்கே நல்லது பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் பெருசு முன்னெடுப்பார். அதுக்காக நாம் எந்த தியாகத்தை வேணும்னாலும் செய்யலாம்னு அவங்க பெரியார் மேலே இருந்த கண்மூடித்தனமான நம்பிக்கைக்காக தான் பல மாதம் ஜெயிலெல்லாம் கிடந்தாங்க. சில பேர் செத்தெல்லாம் போனாங்க. ஆக்சுவலாக பெரியார் முன்னெடுத்த அந்த சட்ட எரிப்பு போராட்டம்ங்கிறது என்ன, அதனுடைய முழுமையான அர்த்தம் என்ன, அதனுடைய முழுமையான நோக்கம் என்னங்கிறதெல்லாம் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு ஜெயிலுக்கு போய் பல மாசங்கள் ஜெயில் வாசம் அனுபவிச்சாங்க பாருங்க. அவங்கள முக்காவாசி பேர்த்துக்கு முழுசாலாம் தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அவங்க அந்த காலத்தில் பெரிய படிப்பறிவெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது, சாதாரண ஜனங்க தான். பெருசு மேலே இருந்த நம்பிக்கை அவ்வளவுதான். பெருசு சொல்றாரு நாம செய்வோம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை மட்டும்தான். அப்படிப்பட்ட அவங்கள பெரியார் நினைச்சிருந்தா எப்படி வேணும்னாலும் மேனிப்புலேட் பண்ணி தனக்கு ஏற்ற மாதிரி அவர் எப்படி வேணும்னாலும் யூஸ் பண்ணி இருந்திருக்கலாம். தா போய் 10 பேர்த்த அடிச்சுட்டு வான்னா அவங்கெல்லாம் போய் அடிச்சுட்டு வந்திருப்பாங்க. அன்னைக்கு தேதிக்கு அதெல்லாம் ஒரு மேட்ராவே இருந்திருக்காது. ஆனால் பெரியார் அதை விரும்பலை. அதில் என்ன நடக்க போகுது? இந்த பக்கம் 5000 பேர் சாவான், இந்த பக்கம் 5000 பேர் சாவான். ஆயுதம், துப்பாக்கி, கத்தி மாதிரியான ஆயுதத்தை ஏந்தி நீங்கள் என்னத்தை சாதிக்க போறீங்க? அதெல்லாம் எந்த தீர்வையும் கொண்டு வராத, யாருக்கும் அது எந்த நன்மையும் பயக்காதுங்கிறத பெருசுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்குது. அதனால அறிவுதான் ஆயுதம், அறிவுதான் ஆயுதம்னு தொடர்ச்சியாக திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தார். வன்முறை பக்கம் தன் ஆதரவாளர்களை அவர் மருந்துக்கு கூட திருப்பவே கிடையாது. சீமானின் சில்லறை தம்பிகள் இதையெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி 2 நாளைக்கு முன்னாடி லண்டன்ல பெரியார் ஆதரவாளர்களுக்கும் சீமான் ஆதரவு ஈழத்தமிழர்களுக்கும் இடையே சின்னதாக ஒரு கைகலப்பு நடக்கிற மாதிரி போய் கட்டங்கடைசியில் போலீஸ் வந்து ஆட்டையை கலைச்சு விட்டுருக்குது. அப்படி ஒரு வீடியோ இன்னைக்கு நம்ம ஊர் மீடியாக்கள் எல்லாம் காட்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. இதுல இந்த சீமான் ஆதரவு ஈழத்தமிழர்கள் மாதிரி ஒரு கிறுக்கு கோமாளி கும்பலை உலகத்துல நீங்க வேற எங்கேயும் பார்க்க முடியாது. என்ன கணக்குல அவனுங்க அங்க உக்காந்துக்கிட்டு, லண்டன்ல உக்காந்துக்கிட்டு, கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து அந்த மாதிரி இடங்கள்ல உக்காந்துக்கிட்டு சீமான் ஒரு ஆளுன்னு இவரை ஆதரிச்சுக்கிட்டு திரியிறானுங்க, காசெல்லாம் அனுப்பிட்டு திரியிறானுங்கன்னு எனக்கு புரியல. இவர் இங்க தமிழ்நாட்டில் எலெக்ஷன்ல ஜெயிச்சு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா அங்க என்ன கூந்தலை இவர் புடுங்கி நடுவாரு, என்ன கருமம்னே எனக்கு தெரியல. இத்தனைக்கும் எனக்கெல்லாம் பர்சனலா மெயில் போட்டெல்லாம் திட்டுறானுங்க, நீ எப்படி எங்க அண்ணன் சீமான கண்டபடி பேசலாம்லாம் வாய்க்கு வந்தபடியெல்லாம் சம்மந்தமே இல்லாம என்னையெல்லாம் திட்டிட்டு இருக்கிறானுங்க. என்ன கணக்குன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்டா தற்கூரி முண்டங்களா, உள்ளூர் தற்கூரி முண்டங்களோட நீங்க பெரிய கிறுக்கு கூந்தலாங்களா இருக்கிறீங்களே. அப்படி இவர் இங்க ஜெயிச்சா அங்க என்னடா நடக்கும், என்ன கரும புரிதல்றா உங்களுதெல்லாம், என்னத்தை சொல்றத? இதுல இருக்கிற கொடூரமான காமெடி என்னன்னா, இங்க இருக்கிற அதாவது உள்ளூர் கூமுட்ட தம்பிகள்லாம் எப்படி நொன்னனோட பரிணாம வளர்ச்சிக்கு ஏத்த மாதிரியே இவனுங்களும் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்களோ, அதே மாதிரி தான் இங்கே நொன்ன ஆரம்பத்தில் பெரியார் தான் எங்களோட பெருமைக்குரிய வழிகாட்டின்னு ஆரம்பிச்சு இப்போ பெரியாரை ஒழிக்கிறது தான் தமிழ் தேசியம், பெரியாரை ஒழிக்கிறது தான் எங்கள் கட்சியோட கொள்கைங்கிற அந்த இடத்துக்கு வந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு நிற்கிறார்ல. எக்ஸாக்டா லண்டன்ல இருக்கிற கூமுட்டை ஈழத்தமிழர்களும் சீமான் ஆதரவு கூமுட்டை ஈழத்தமிழர்களும் அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டானுங்க. யாராவது பெரியாருக்கு ஆதரவாவோ இல்லை திராவிடியன் ஐடியாலஜியோ பேசிட்டா அவ்வளவுதான், நீ திராவிடனா, நீ தெலுங்கனா, மலையாளியா, தமிழ் விரோதியா, தமிழ் இன துரோகியான்னு அவனுங்களும் இப்போ அங்கே அப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்கிறானுங்களாம். நம்ம நண்பர்கள் அங்கிருந்து சொல்கிற தகவல்கள்லாம் அந்த மாதிரி தான் இருக்குது. இவனுங்களை எல்லாம் என்னத்தை சொல்கிறது? நொன்ன நேக்கா ரெண்டு குரூப்புக்கு இடையில சண்டையை மூட்டி விட்டு அவர் வயிறை பெருசாகிக்கிட்டே போறாரு, சொத்து பத்துகளின் எண்ணிக்கையை கூட்டிக்கிட்டே போறாரு. இந்த கூமுட்டையானுங்க நீ தெலுங்கனா நீ கன்னடனான்னு மூத்திரத்தை கூட்டு குடிச்சு பார்த்து ஆராய்ச்சி கூந்தல் பண்ணிட்டு திரியிறானுங்க. என்னத்தை சொல்றது? ஆக்சுவலா லண்டன், கனடா, ஆஸ்திரேலியா மாதிரி வெள்ளைக்கார நாடுகளில் உக்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி சாப்பாட்டுக்கும் அடிப்படை வசதிகளுக்கும் அவ்வளவா பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்கள தான் அந்த ஈழத்தமிழர்களில் தான் சீமான் ஆதரவு கோமாளிகள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஈழத்துல இன்னைக்கு இருக்கிறாங்கல்ல, அவ்வளவா அடிப்படை வசதிகள் இல்லாம சாப்பாட்டுக்கே ஒரு மாதிரி கஷ்டப்படுற ஈழத்தமிழர்கள்லாம் இந்த கோமாளி சீமானை யாரும் மதிக்கிறது கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவங்கள விட இவங்கெல்லாம் ஓரளவுக்கு விவரமாவே இருக்கிறாங்க. ஈழத்திலிருந்து நிறைய பேர் வீடியோ போடுறாங்க, அவங்கெல்லாம் தெளிவாக சொல்கிறாங்க, தெள்ள தெளிவாக அவங்களோட அரசியல் புரிதல்ங்கிறதெல்லாம் இருக்குது. அதாவது இப்போ ஈழத்தில் எவனாவது தமிழ் தேசியத்தை பேசிக்கிட்டு வந்தான்னா, நான் தமிழ் தேசியத்தை காப்பாற்ற போறேன்னு எவனாவது சொன்னான்னா அவனை நம்பாதீங்க. தமிழ் தேசியத்தை காப்பாற்றுற வேலையெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்ப்பா. இப்போ நீ ஜெயிச்சு எம்பியா இருக்கிறீல்ல, என்ன பண்ணுவ எங்களுக்கு? ரோடு போடுவியா, ஸ்கூல் கட்டுவியா, காலேஜ் கட்டுவியா, தண்ணி வசதி பண்ணி கொடுப்பியா, எங்களோட வேலை வாய்ப்புகளுக்கு நீ என்ன பண்ண போற, உங்ககிட்ட என்ன ஐடியா இருக்குது அதை சொல்ல. தமிழ் தேசியத்தை நீ புடுங்கி நடுறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ ஒன்றும் அறுத்து தள்ள வேண்டாம்னு நீங்கள் எல்லாம் கேளுங்கன்னு அங்கிருக்கிற மக்களுக்கு அங்கிருக்கிற கொஞ்சம் விவரமான ஈழத்தமிழர்கள்லாம் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தமிழ் தேசியம்ங்கிறதெல்லாம் ஒரு கடைஞ்செடுத்த பித்தலாட்டம். ஸ்ரீலங்காவில் தமிழ் ஈழம்ங்கிறது ஒரு பகுதி, ஒரு மாநிலம் மாதிரி, அவ்வளவுதான். அவங்கள மீறியெல்லாம் நம்மளால எதுவும் செய்ய முடியாதுங்கிற அந்த அடிப்படை புரிதெல்லாம் அங்க இருக்கிறவங்களுக்கே வந்துருச்சு. இவனுங்கெல்லாம் லண்டன்ல உக்காந்துக்கிட்டு என்னத்தை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல. அதே சோத்துக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குதுல்ல, அதனால நொன்னம் பேசுறதெல்லாம் பெரிய புரட்சி மாதிரி தான் தெரியும். அதனால இலங்கையில இருக்கிற ஈழத்தமிழர்கள்லாம் உண்மையை புரிஞ்சுக்கிட்டு ஒரு மாதிரி கரையேறிட்டாங்க. இந்த தற்குறி முண்டங்கள் தான் என்னைக்கு கரையேற போகுதுன்னு தான் யாருக்கும் தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.